ஆங்கடா ஒரு பேப்பர்ல இல்லை செய்தி.
ஓ, இன்னையா பேப்பர் இந்த கிளி கிழிச்சு போட்டுக்கிட்டு இருக்கா?
அப்புறம் என்னங்க ஊடகம் நடத்துகிறாங்களா? ஊடகம் என்ன ஊடகம் நடத்துகிறாங்க?
என்னதான் உனக்கு பிரச்சனை?
ஆமாங்கட்டு தமிழ்நாட்டில் எவ்வளோ பெரிய பஞ்சாயத்து ஓடிக்கிட்டு இருக்குது. ஏங்க ஒரு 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 ஆள் வந்து ஒரு ஆகச்சிறந்த போராளி, களப்போராளி, மக்கள் மூலமாக அறியப்பட்ட ஒரு நபர், பல லட்சம் ஃபாலோவர்ஸ் வச்சிருக்காரு. அவங்க ஒரு கட்சியிலிருந்து இன்னொரு கட்சிக்கு போயிருக்கிறாங்க, ஒரு செய்தியை கூட போடாமல் இருக்கிறாங்க.
எந்த போராளியா? டங்ஸ்டன் போராட்டத்துக்காக போராடினாங்களா? மது ஒழிப்புக்காக போராடினாங்களா?
என்னங்க என்னங்க ஏங்க அந்த போராளி தெரியாதா?
பெண் உரிமைக்காக போராடினாங்களா? ஈழத்தமிழருக்காக போராடினாங்களா?
அட என்னங்கங்கிட்டு இப்படிலாம் கேட்குறீங்க?
ஆ,
இப்படிலாம் கேட்டிங்கன்னா அந்த பொண்ணு என்ன நினைக்குங்கிட்டு.
நீ போராளின்னு சொன்னதுனால கேட்குற, இல்லாட்டி கேட்க மாட்டேன்.
அது அதாவது இந்த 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 இன்ஸ்டாகிராமில் கொஞ்சம் அதிகமாக ஃபாலோவர்ஸ் வச்சுருக்க ஒரு பொண்ணு.
அப்படியா?
ஆமாம், அந்த பொண்ணு ஒரு கட்சியிலேருந்து இன்னொரு கட்சிக்கு போயிருக்கு.
அது எந்த கட்சி?
அது உள்ளக்குள்ளே பார்ப்பான்.
ஆ,
அப்பேற்பட்ட ஒரு போராளி ரேஞ்சுக்கு தான் இன்னைக்கு இருக்கிற ஊடகங்கள்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா உட்காந்து பேசிக்கிருக்காங்க. அழகா அனகாபுத்தூரில் வந்து போய் வீடை வந்து இடிக்கிறாங்க, பட்டி மக்களுடைய வீடை வந்து இடிக்கிறாங்க தமிழ்நாடு.
ஆமாம், இது உத்தரப்பிரதேசத்தில், தமிழ்நாடு.
ஆனால் அதை பற்றிலாம் பேசலை.
ஆ ஆ,
ஒரு பொண்ணு ஒரு இன்ஸ்டாகிராம் ப்ராப்ளம் வந்து ஒரு கட்சியிலேருந்து இன்னொரு கட்சிக்கு போயிருக்குது, அது ஒரு மேட்ருன்ற மாதிரி ஊதி பெருசாகி இருக்கிறாங்க.
ஒரு போராளி போயிருந்தா பேசியிருக்கலாம்.
பேசியிருந்துருக்கலாம்.
ஆ
ஸோ அந்த மேட்ரு என்ன அப்படின்றத இந்த காணொலியில் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்தலாம். நண்பர்கள் அனைவருக்கும் இளம்பெருவழுதியின் உரிமை களம் வலைக்காட்சியின் சார்பாக இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
தொலை, என்ன நீங்கள் பொசுங்க கேட்டு போட்டீங்க?
ம்
ஒரு ஒரு பல லட்சம் ஃபாலோவர்ஸ் வச்சிருக்கிற ஒரு ஆளை வந்து பொசுங்க கேட்டு போட்டீங்க.
ஏய், நான் என்ன கேட்குறேன் தெரியுமா?
ஆ
ஒரு மது ஒழிப்புக்காக வந்து இன்னைக்கு வந்து அண்ணன் திருமா போராடி இருக்கிறாரு, ராமதாஸ் கூட போராடி இருக்கிறாரு வச்சுக்கிறோம்.
ஆமாம் ஆமாம், வைகோ போராடி இருக்காரு.
ஆனால் இந்த மாதிரி வைகோ போராடி இருக்காரு, ஈழத்தமிழருக்காக போராடி இருக்காங்க, டங்ஸ்டனுக்காக போராடி இருக்காங்க, ஸ்டெர்லைட்டுக்காக போராடி இருக்காங்க, இல்லை ஹைட்ரோ கார்பனுக்காக போராடி இருக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம், ஆ ம் கேட்டுக்கம்மா.
ஏன்னா அதுக்கடுத்து பார்த்தோம்னா இந்த இங்கிட்டு நியூட்ரினோ திட்டம் வர்றதுக்கு அதுக்காக போராடி இருக்காங்க.
ஆ பாசிச பாஜக எதிர்த்து போராடி இருக்கிறாங்க பல பேர்.
ஆமாம், பாஜக எதிர்த்து போ எட்டு வழிச்சாலை இங்கிட்டு சேலம் டு அந்த பல மலைகளை காணாமல் போயிருன்றனால அங்கே விவசாய போராட்டிருக்காங்க.
ஆமாம் ஆமாம், டங்ஸ்டனு மதுரை மாவட்டத்தில்.
ஆ மதுரை டங்ஸ்டன்.
ஆ
இதில் ஏதாவது அந்த போராட்டத்தில் கலந்துருக்காங்களா?
இதுக்கு என்ன பண்ண முடியும்? இன்னைக்கு இருக்க ஊடகங்கள் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த பொண்ணை மிகப்பெரிய ஒரு போராளி ரேஞ்சுக்கு, அட்டேங்கப்பா வைஷ்ணவி வந்து அந்த கட்சியில் இணைந்து விட்டார், tamizhaga vetri kalagam வந்து கலைந்து விட்டார், திமுகவில் இணைந்து விட்டார் அப்படின்ற மாதிரி பயங்கர செய்தியாக போட்டு இருக்கிறாங்க.
ஆ ஏப்பா, என்ன மக்களை வந்து எவ்வளோ டைவர்ஷன் டெபிட்டாக உருவாக்குறாங்க பாருங்க.
அதான். ஆமாம், எந்த அளவுக்கு வந்து எங்கெல்லாம் பார்த்தா அக்கா துக்கா அவங்களுக்கு தெரியுது புழுக்க.
ஆ
நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய செய்தி என்ன? அது இந்த பொண்ணு போனதான் எங்களுக்கு தெரிந்து கொள்ள வேண்டிய செய்தியா?
ம்
அதாவது ஒன்றும் கிடையாது தலைவா. என்னன்னா இந்த பொண்ணு சரி போயிருச்சு, ஒரு கட்சியில் போயிருச்சு, ரைட்டு. போகிறப்ப என்ன சொல்லிட்டு போயிரு தெரியுமா?
ம்
tamizhaga vetri kalagam அந்த கட்சி வந்து பாஜகவுடைய ஒரு மறு வடிவம் மாதிரி இருக்குது. இவங்க அப்படியே உட்காந்து அனலைஸ் பண்ணியிருக்காங்க புழுக்க, பாஜகவுடைய மறு வடிவமாக இருக்குது, அதனால வந்து திமுக நான் போயிட்டேன் அப்படின்ற மாதிரி தான் என்ன பண்ணிருக்காங்க, இந்த பொண்ணு போய் இணைஞ்சிருக்கிறாங்க.
ம் ஓ,
இங்கே பாஜக வந்து tamizhaga vetri kalagam வந்து பாஜகவா இல்லை பாஜக இல்லையா, பாஜகவுடைய கைக்கூலியாக செயல்படுறாங்களா, அதெல்லாம் விவாதிக்க போகிறது கிடையாது, நமக்கு தேவையும் கிடையாது, சரிங்களா?
கிடையாது. ஆ
ஆனால் எனக்கு என்னன்னா பாஜக tamizhaga vetri kalagam வந்து பாஜகவுடைய மறு வடிவமாக இருக்குது, அதனால நான் திமுக போனேன்றதா எனக்கு வந்து மிகப்பெரிய ஒரு நெருடலாக வந்து இருக்குது.
பாஜகவுக்கு பாஜகவுக்கும் திமுகவுக்கும் கொஞ்சம் கூட டிஃப்ரெண்ட் பண்ண முடியாது நம்ம.
ஆமாம், இப்போ என்னன்னா நான் என்ன சொல்கிறேன்னா, பாஜகவுடைய மறுவடிவமாக தான் தவெக இருக்குன்னு சொல்லி நீங்கள் போகிறீங்களே.
ம் ம் ஆமாம்
நானே கேட்குறேன்னா, பாஜகவை தீவிரமாக எதிர்க்கின்ற கட்சி எது? அந்த கட்சியில் நீங்கள் போய் சேர்ந்துருக்கணுமே.
ஆமாம்
பாஜகவை தீவிரமாக இந்திய நாட்டில் எதிர்க்கின்ற ஒரு கட்சி அது விடுதலை சிறுத்தை கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சி, காங்கிரஸ் கட்சி, அம்பேத்கர் இயக்கங்கள்.
ஆமாம். அடுத்த கட்டம். ஆமாம். ஆ ம்
அப்ப நீ உள்ளபடியே பாஜக தீவிரமாக எதிர்க்கிற ஆளா இருந்தா நீ போய் சேர வேண்டிய இடம் திமுக கிடையாதுமா.
விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்ட் கட்சிகளோ, வேற எந்த கட்சி?
விடுதலை சிறுத்தைகளோ கம்யூனிஸ்ட் கட்சிகளோ காங்கிரஸ் கட்சியோ இதர பின்ன அம்பேத்கர் இயக்கமோ, இயக்கத்தில் கூட பேசலாம்ல.
ஆமாம்.
திருமுருகன் காந்தி நேற்று என்ன பண்ணாரு? ஒரு இயக்கவாதி.
ஆ ஆமாம்
அவரு இயக்கவாதியாக போய் அனகாபுத்தூர் மக்களுக்காக களத்தில் நின்று போராட்டம் பண்ணார்ல.
ஆமாம்.
இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் பேசு பொருளா மாத்தினார்ல.
ஆ மாத்தலையில்
திமுக மாத்துச்சா? அந்த அநீதியை செஞ்சதே திமுக.
பிஜேபி உத்தரப்பிரதேசத்தில் இப்படித்தான் வீடுகள் அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க.
ஆமா.
அதைத்தான் இன்னைக்கு வந்து தமிழக அரசும் செய்து கொண்டிருக்கிறது.
ம் ம் ம்
அன்றாட அன்னங்காட்சிகள், ஏழை எளிய மக்களை இதை பேசுறதுக்கு துப்பு இருக்கா, துணிச்சல் இருக்கா, திரான் இருக்கா?
ம் ஆ எதுவுமே அதை பத் அந்த
இதை வந்து ஒரு அவர் வந்து எதுவுமே இல்லாமல் வந்து இது ஒரு பிஜேபி மாதிரி இருக்குது. பிஜேபியோட அஜெண்டா அதுக்கு ஏதாவது தெரியுமா?
ஆ தெரியுமா?
ஆர்எஸ்எஸ் இயக்கத்தை பற்றி தெரியுமா?
ஏதாச்சும் ஒன்று தெரியுமா? சும்மா போய் நான் கட்சியில் சேர்ந்துற சேர்றதுக்காக ஒரு சப்பக்காரன்லாம் சொல்லக்கூடாது.
எப்படி இந்த
ஆனால் நீங்கள் அந்த கட்சியில் போய் சேர்ந்தது தான் இருக்கலே தமிழ்நாட்டிலே மிகப்பெரிய விவாத பொருள் மாதிரியும், இந்த அம்மா தான் தமிழ்நாட்டுடைய அரசியல் களத்தையே தீர்மானிக்கிற மாதிரியும், இந்த அம்மா போனனால வந்து tamizhaga vetri kalagam அதுதான் அவ்வளோதான், அப்படியே குழியை தோண்டி சமாதி கட்டின மாதிரிங்க இவங்க பிம்பப்படுத்துறாங்க சமூக வலைத்தளத்தில் உட்காந்துக்கிட்டு.
நான் என்ன கேட்குறேன், பிஜேபி மாதிரி தவெக செயல்படுதுன்னா ஏதாவது ப்ரூஃப் பண்ண முடியுமா?
ம் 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 சொல்ல முடியுமா?
ஏதாவது சொல்ல முடியுமா? இல்லை சனாதனத்தை நோக்கி நகருதான்னு சொல்ல முடியுமா?
சொல்ல முடியுமா?
திமுகவில் வாருங்க, ஐயா சேகர் பாபு பார்த்தோம்னா கந்த சஷ்டிய அமைச்சர், கந்த சஷ்டி கவ.
ஆ அடே அப்பா, சரி, அதான் அதுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு உறுப்பினர் சேர்த்துட்டாரு நினைக்கிறேன்.
ஆமாம்.
அதாவது பள்ளி கல்லூரியில் படிக்கும் மாணவ மாணவியர்களுக்கு கந்த சஷ்டி பா கந்த சஷ்டியை வந்து பயிற்றுவித்து கோவில்களில் கூட்டி போய் பாராயணமாக பாட வைக்கப்படும் அப்படின்றாரு நம்ம சேகர் பாபு அவர்கள்.
அப்போ அது எதை நோக்கி நகர்கிறது?
ஆ அப்போ நீங்கள் பாஜக தவெக வந்து பாஜக மறு உருவமாக இருக்குது, அதனால நான் தவெக இது திமுகவுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்கிறீங்க அப்படின்னா எங்கெல்லாம் பார்த்தா அக்காத்துக்குவா தெரியுது.
அப்போ திமுக எப்படி இருக்கு? ஏந்திர திமுக எப்படி இருக்கு?
எப்படி இருக்குது?
முருகனுக்கு மாநாடு, ஆ இதெல்லாம் சிலை.
முருகனுக்கு மாநாடு, அடுத்து அது முருகனுக்கு சிலை. நம்ம இந்திய நாட்டிலே இல்லாத அளவுக்கு உயரமான சிலை வைக்க போகிறாங்க.
ஆமாம், அவையே அம்பேத்கர் சிலையை வச்சுக்கிட்டு இருக்காங்க.
முருகனுக்கு சிலை வச்சுக்கிருக்காங்க.
ஆந்திராவில் அம்பேத்கருக்கு உயரமான சிலை, தெலுங்கானா அம்பேத்கருக்கு உயரமான சிலை, தமிழ்நாட்டில் மட்டும் முருகனுக்கு சிலை.
ம் ம் முருகனுக்கு சிலை.
முருகனுக்கு சிலை வேணாம்னு சொல்லலை, ஆனால் நீங்கள் சனாதனத்தை நோக்கி நகர்கிறீங்க.
ம் நகர்றீங்களா?
அப்போ சனாதனத்தை நோக்கி நகரவர்கிட்ட போய் அங்கோ இருந்துக்கிட்டு தவெக வந்து பிஜே பிஜேபி மாதிரி பி டீம்னா அது என்ன அர்த்தம்?
ஆ என்ன அர்த்தம்?
ஆ நீ போயிருக்க இடமே அதை முதல்ல அனலைஸ் பண்ணணும்.
ஆ அதான் சொல்கிறேன், நீங்கள் வந்து விசிகாவில் போயிருந்தீங்க அப்படின்னா உங்களை வந்து சரி ஒரு பாஜக பிடிக்கலன்னு சொல்லி நீங்கள் சனாதனத்தை வந்து எதுக்குற ஆளாக இங்கே போயிருக்கிறீங்க விசிகான்னு ஏற்றுக்கலாம், கம்யூனிஸ்ட் போறீங்கன்னா கூட ஏற்றுக்கலாம், காங்கிரஸ் போறீங்கன்னா கூட ஏற்றுக்கலாம். ஆனால் சமீப காலமாகவே ஒரு ஓராண்டு காலமாகவே திமுகவுடைய ஒட்டுமொத்த செயல்பாடுகளுமே பாஜகவை ஆதரிக்கின்ற விதமாக தான் இருக்குது.
எல்லா விடயங்களும் அப்படித்தானே இருக்கு.
முழுக்க முழுக்க ஆதரிக்கிற விதமாக தான் இருக்குது. நம்ம தோழ
ஆமாம், கடன் கடந்து கண்டும் காணாமல் போயிருங்க.
ஆமாம், இப்போ தோழர் சொன்ன மாதிரி அந்த முருகனுக்கு மாநாடு, அந்த முருகனுக்கு மாநாடுல இதுக்கு தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் திமுக ரொம்ப ரொம்ப கேவலமாக, நாமளாச்சும் தவற சுட்டி காட்டுறான், ஆனால் திமுகவை ரொம்ப ரொம்ப அசிங்க அசிங்கமாக கேவலமாக பேசுகின்ற அர்ஜுன் சம்பத்தை கூட்டி உட்கார வச்சு அமைச்சர் சேகர்பாபு நடுவில் உட்கார வச்சு முருகன் மாநாட்டில் கலந்துக்கிற வைக்கிறார்.
இது சில ஆமாம் ஆமாம்
ம் இது எப்படி நாங்கள் ஏற்றுக்கிறது?
ம் இது எதை ஏற்றுக்கிற முடியும்? யார் ஃபாலோ பண்ணுறா?
ஆ
இப்படி பல்வேறு கேள்வியில் உங்களை கேட்குறக்கு ஆள் என்றக்காண்டி நீ வாய்க்கு வந்தபடி சவுடாலாக பேசிட்டு போகக்கூடாதுன்றான்.
ஆனால் போகக்கூடாது. ஆமாம், அதே மாதிரி தலைவா இன்னொரு மேட்ரு தெரியுமா?
ஆ
இந்த மனுஷனை மனுஷன் பல்லக்கில் தூக்கக்கூடாது அப்படின்னு சட்டம் இருக்குது.
ஆ ஆமாம்
மனுஷனை மனுஷன் பல்லக்கில் தூக்கக்கூடாது, அதுக்காக தான் நம்ம எம்ஜிஆர் அவர்கள் வந்து இந்த கைரிச்சா தடை சட்டத்தையே கொண்டு வந்தாப்புல.
ஆமாம்
அப்போ மனுஷனை மனுஷன் பல்லக்கில் தூக்கக்கூடாது சட்டம் இருக்குது.
ஆ
ஆனால் தருமபுரம் ஆதீனம் இருக்கார் இல்லையா, போன வருஷம் போன வருஷம் தருமபுரம் ஆதீனத்தை பல்லக்கில் தூக்கிட்டு போய் பட்டின பிரவேசம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அனுமதி கேட்குறாங்க.
ஆமாம் ஆ யாரு அதுக்கு அனுமதி கொடுத்தாங்களா?
அந்த கும்பல்ஸ் தான், அவாக்கள் கும்பல்ஸ் கேட்குறாங்க.
ஆ
அதுக்கு என்னன்னா பெரியாரியவாதிகள், ஒட்டுமொத்த பெரியாரியவாதிகள், அம்பேத்கர்வாதிகள் ஐ இதெல்லாம் கொடுக்கக்கூடாதா அப்படின்ற மாதிரி தீவிரம் என்ன பண்ணுறாங்க, முட்டு கொடுத்து எதிர்க்கிறாங்க.
ஆ
ஏ நீ எப்படி மனுஷனை மனுஷன் தூக்கக்கூடாது, இது மாண்பா அப்படின்ற மாதிரி எல்லாரும் கேள்வி கேட்குறாங்க.
ஆ
நம்ம முதலமைச்சர் என்ன பண்ணாது, நம்ம புஸ்தகன்னு வந்து பட்டின பிரவேசம் தானே, வாய்மொழி உத்தரவு தாரே வச்சுக்க, தூக்கிட்டு போ, தூக்கிட்டு போனாங்க.
அப்போ எது வந்து மனிதனை மனிதனா இல்லாத ஒன்றா இருக்கோ அதை நடைமுறைப்படுத்த தானே சனாதனம். அந்த சனாதனத்தை வந்து அழிச்சது வந்து முக்கிய பங்கு கலைஞருடைய ரோல் அதிகமாக இருக்குது தமிழ்நாட்டில்.
ஆமாம், ம் ம்
ஆனால் வந்து நீங்கள் பாருங்க மாறி இருக்குல்ல.
அப்போ திராவிட முன்னேற்ற கழகம் பட்டின பிரவேசத்துக்கு அனுமதி தராங்க.
ஆமாம்
அதே மாதிரி வந்து சொன்ன மாதிரி சேகர் பாபு வந்து நல்லா சனாதனத்துக்கான அனைத்து வேலையும் பார்க்குறாரு.
ஆமாம்
அப்போ பாஜக மாதிரி இருக்குங்க தவெக, அதனால நான் திமுகவுக்கு போனேன் அப்படின்னா எங்கெல்லாம் பார்த்தா அக்காத்தக்குவா இருக்குது, நீங்கள் பண்ணுற விஷயங்கள்லாம் ஃப்ளாஷ் நியூஸில் போட்டு எங்கெல்லாம் பார்க்க வச்சு இது தாண்டா அரசியல் கலன்ற நரேட்டிவ் செட் பண்ணுறீங்க.
இந்த டிபேட்லாம் இங்கே வேலை எடுக்காத தம்பி.
ஆ
நான் அந்த அம்மாவுக்கு சொல்லிக்கிறேன், தயவு செய்து வந்து நீ வந்து தவெக வந்து பிஜேபி அப்படின்னு கூட நீ சொல்லிக்க, என்னமோ சொல்லிக்க, ஆனால் வந்து அதனால நான் திமுகவுக்கு போகிறேன்னு மட்டும் சொல்லிடக்கூடாது.
ம் ம் தலை இன்னொரு விஷயம் சொல்லவா?
ஆ
இன்னொரு விஷயம், இதெல்லாம் வந்து நம்ம இந்த சான்ஸை பயன்படுத்தி சொல்லிடணும்.
ஆ
ஒரு நாலு நாளுக்கு முன்னாடி மதுரை மாவட்டத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா, மத சார்பற்ற கூட்டமைப்பு அப்படின்னு சொல்லி மக்கள் அதிகார கழகம், விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்ட் கட்சிகள், அப்புறம் இவர் நம்ம குளத்தூர் மணியோடைய பெரியார் இயக்கம் இருக்கு இல்லையா அவங்க, அப்புறம் நம்ம மணியமுதனுடைய பெரியார் இயக்கம், இவங்கெல்லாம் சேர்ந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஆதீனத்தை முற்றுகை போராட்டம் பண்ணுறாங்க.
ஆ ம் ம் எதுக்கு?
இஸ்லாமியரை தீவிரம் சொன்னார் இல்லையா?
ஆமாம், வண்டி அவர் வேகமாக விர்ன்னு போனார்.
ஆமாம், அந்த மேட்ருக்கா
அவர் பாவம் வந்து என்னை வந்து இந்த மாதிரி வந்து என்னை வந்து ஒரு
சொன்னார் இல்லையா, குல்லா வச்சிருந்தாரு, தொப்பி போட்டிருந்தாரு, என்னை இடிக்க வந்தாரு அப்படின்னார் இல்லையா?
போட்டிருந்தாரு, இடிக்க வந்துட்டாரு. அந்த சிசிடிவி காட்சியை பார்த்தோம்னா எல்லா மிஸ்டேக்கும் இவர் மேலே தான் இருக்கு, தெரிஞ்சு போச்சு.
ஃபுல்லாக ஃப்ராடுக்காரன்றது தெரிஞ்சு போச்சு. அப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா, இதை கண்டித்து ஆதீனத்தினுடைய வீட்டை முற்றுகையிடுவதற்காக மதுரை மாவட்டத்தில் எல்லாம் கிளம்பி போகிறாங்க.
ஆ ஆ
பயங்கரமாக போய் முற்றுகை போராட்டம். அண்ணன் பசும்பொன் பாண்டியன்லாம் போயிருந்தாரு. போய் மைக்கை பிடிச்சி ஆதீனத்தை பிடிச்சி வாங்குவாங்கன்னு வாங்கினாங்க.
சரி. ஆ ஆ
ஏன் டரியில் இருப்பார் அவர், அது வேற. அப்போ இந்த மாதிரி அவங்க பண்ணாங்க. இந்த மதசார்பற்ற கூட்டணி இதில், அதாவது மதசார்பற்ற கூட்டமைப்பில் அந்த முற்றுகை போராட்டத்தில் யார் யார் கலந்துக்கல தெரியுமா?
ஆ ஆ திமுக கலந்துக்கிறவே இல்லை தலைவா.
திமுக கலந்துக்கல, தி
அதை கண்டிக்கிறதுக்கு திமுக கலந்துக்கிறே இல்லை. சிறுபான்மை மக்களுடைய பாதுகாப்புன்னு எப்படி சொல்ல முடியுது?
திமுக கலந்துக்கல, திக கலந்துக்கல,
திராவிட கழகமும் திமுகவும் அந்த கூட்டமைப்பில் கலந்துக்கிறல.
கலந்துக்கல.
அப்ப இது எதை காட்டுகிறது?
எதை காட்டுது?
இப்ப யாரு பிஜேபி?
நம் யாரு பிஜேபி?
இப்படியெல்லாம் கேள்வி நாங்கள் கேட்க மாட்டோம்னு நினைச்சிடக்கூடாது.
பிஜேபி நான் கேட்க மாட்டோம், மக்கள் மக்கள் கேட்குறாங்க தலைவா.
ஆனால் சொல்லுவோம், நம்ம சொல்ல வேண்டிய கடமை இருக்குல்ல.
ஆமாம், மக்கள் கேட்குறாங்கன்றதை நம்ம மக்கள் மன்றத்தில் சொல்லணும்ல.
ஆமா.
நாம கேட்கல, திமுக பாஜக ஒன்றா இருக்க மாதிரி தெரியுதுன்னு நாம சொல்லலைங்க, மக்கள் பேசிக்கிறாங்க சரிங்களா?
ஆ சொல்லலை. ஓகே ஓகே.
அப்போ நம்ம ஐயா மிச்சர்மணி, சாரி என்னது வீரமணியா, ஆ திராவிட கழகத்தினுடைய வீரமணி அவர்கள் வீரமணி அவர்கள் தன்னுடைய தொண்டர்களை அந்த மதசார்பற்ற கூட்டமைப்பில் கலந்துக்கிட்டு ஆதீனத்தை முற்றுகையிடுங்கள் அப்படின்னு சொல்லி ஏன் சொல்லலை?
ஆ வீரமணி ஐயா. ஆ
ஏன் சொல்லலை? அப்போ இங்கே இருக்கிற எல்லாருமே வந்து முன்களப்பணியாளராக தன்னை முன்னாடி நிப்பாட்டி நம்ம திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஆதரவாக முன்னாடி களத்தில் அன்னைக்கு போராட்டம் பண்ணி சனாதனத்தை தீவிரமாக எதிர்ப்பாங்க.
ம் தலைவா ஒன்றுமே இல்லை.
ஆனால் அவங்க மட்டும் இதெல்லாம் கலந்துக்கிற மாட்டாங்க.
ஒரு அடையாளம் ஒன்று உருவாகுது அப்படின்னு பார்த்தோம்னா திமுக தான். நீயே ஒரு ஒன்றும் இல்லை, ஒரு பேச்சுக்கு ஒரு புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஒரு அம்பேத்கர் சிலை வைக்கிறாங்க.
ம்
பட்டியல் சமூக மக்களே காசு திரட்டி செலவு பண்ணி அவங்களே ரெடி பண்ணுறாங்க.
ம்
கடைசியில் வந்தோடனே திறப்பாளர் தலைவர் எல்லாமே யாரை சொல்கிறாங்க? துணை முதலமைச்சரை சொல்கிறாங்க.
ஆ ஏதோ இத்தனைக்கு எல்லாரும் காசு, பட்டியல் சமுதாய மக்கள் மட்டும்தான் காசு போட்டிருக்கிறாங்க, வேற யாரும் காசு போடல சிலையை திறக்கிறதுக்கு.
இது எப்படி? ஆமாம், யார்ட்டையும் அவங்க வசூல் பண்ண கிடையாது. அதில் வந்து கூட ஒரு பேனர், அண்ணன் திருமாவளவன் பேனர் நீங்கள் உடனே அகற்றணும்.
ஓட்டனா என்ன அது என்ன மேட்ருனா, விசிகாவுடைய திமுகவுடைய பேனரை விட விடுதலை சிறுத்தை கட்சி பேனர் பிரம்மாண்டமாக இருந்திருக்கு.
அவன் பட்டியல் சமூக மக்கள் உழைச்சு காசை சிலையை உருவாக்கியிருக்கான்.
அவன் உழைச்சி காசு போட்டு
கவர்மெண்ட் நிறைய இடங்களை உருவாக்கியிருக்கணும். இதெல்லாம் வெட்கக்கேடு. தமிழ் இருக்கிறதுலே தமிழ்நாடு, இன்னொரு விஷயம் இருக்கிறதுலே தமிழ்நாடு கவர்மெண்ட் தான் இந்தியாவிலே ஒஸ்ட்டு.
பிளக்ஸை எடுங்கன்னு சொல்றாங்க.
எப்படின்னா அம்பேத்கரை முன்னிறுத்துவதில் மிகவும் பின்தங்கிய கட்சியாக திமுக இருக்குது. இதை ஒத்துக்கிறே ஆத்துக்கணும்.
அப்ப அம்பேத்கர் யாரு?
ஏன்
ஒரு தீவிரமான சனாதன எதிர்ப்பாளர்.
எதிர்ப்பாளர்?
அப்ப அம்மா வைஷ்ணவி தெரிஞ்சுக்கம்மா, போடல.
அதில் அம்பேத்கர் படம் கூட உங்க ஃபிளெக்ஸில் இருக்காது, நீங்கள் என்ன நோட் பண்ணிக்க.
ஆ
அவர் அவர் ரூம்லேயே இருக்காது, முதலமைச்சர் ரூம்லேயே அம்பேத்கர் படம் இருக்காது தமிழ்நாட்டில்.
ஆ முதலமைச்சர் கிடையாது. அப்போ நீங்கள் வந்து நான் பாஜகவுடைய மறுபடியுமாக தான் தவெக இருக்கின்றதுங்க, அதனால நான் வந்து ஆ போனேன் அப்படின்னா எங்கெல்லாம் பார்த்தா வந்து அக்காத்துக்குவா தெரியுது. நாங்கள்லாம் வந்து உங்களுடைய ஃப்ளாஷ் நியூஸ் ஒரு நியூஸ்னு உக்காந்துக்கிட்டு நான் உட்காந்து பார்த்துட்டு இருக்கணும். ஏய் அப்பா பாடுறா அப்படின்ட்டு ஒரு நாலு லட்சம் ஃபாலோவர்ஸ் ஏற்றி வச்சுக்கிட்டு நீங்களாம் வந்து செலிப்ரிட்டி, அதுவும் போடுறேன் ஒட்டு எழுத்துல எல்லா செய்தியிலும் போடுறேன். அதாவது முகநூல் பிரபலம், சமூக வலைத்தள பிரபலம், தவெகவில் இணைந்தார்.
மக்களோட களத்தில் நிற்காத ஆளு எப்படி பிஜேபின்னு சொல்ல முடியும்?
ஏய் ஏங்கடா.
எந்த களத்துக்கும் போக கிடையாது, எந்த போராட்டத்திலையும் கலந்துக்கிட்டது கிடையாது.
ஸோ ஆக மொத்தத்தில் இறுதியாக நம்ம சொல்கிறது என்ன அப்படின்னா, திமுகவும் பாஜக ஒன்றுன்னு சொல்ல வரல, ரெண்டு பேரும் ஒன்று சேரக்கூடாது அப்படின்றது நம்மளுடைய விருப்பம்.
ஆமா, ஆ
ஆனால் திமுகவை விட இங்க பாஜகவை எதிர்க்கின்ற கட்சிகள் எத்தனையோ இருக்குது. விடுதலை சிறுத்தை கட்சி, கம்யூனிஸ்ட், ஆமா கம்யூனிஸ்ட, இன்னும் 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 பெரியார் இயக்கங்கள், அம்பேத்கர் இயக்கங்கள், திகாவை சொல்லலை, இன்னும் ஒரு சிலர்லாம் இருக்கிறாங்க.
முதல் இடத்துல விடுதலை சிறுத்தைகள் நிறைய இருக்கு.
அப்ப நீங்க உள்ளபடியே சனாதனத்தை எதிர்ப்பதாக இருந்தா நீங்க போய் சேர வேண்டிய இடம் திமுக கிடையாது, விசிகாவோ கம்யூனிஸ்டோ இல்லை. ஒருவேளை வந்து இல்லை நான் வந்து திமுக தான் போவேன் அப்படின்னா அது பிழைப்புவாத அரசியல் அப்படின்றத மட்டும் நாங்கள் ஆணித்தனமாக பதிவு செய்கின்றோம் என்பதை கூறிக்கொண்டு, பிழைப்புவாத அரசியல் தான், பிழைப்புவாத அரசியல் என்பதை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று செய் புரட்சி செய்கின்ற புரட்சி வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றோம்.
அப்போ வந்து வைஷ்ணவியுடைய முழுக்க முழுக்க வந்து அரசியல் வந்து பிழைப்புவாத அரசியல்.
நன்றி, வணக்கம்.